நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம அருமையான டிடிசிபி லேஅவுட்டு தான் பார்க்குறோம். இந்த டிடிசிபி லேஅவுட்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம t kallupatti panchayat டவுனில் தான் அந்த டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட்டுலாம் வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. கரெக்டாக எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டி கல்லுப்பட்டியில் உள்ள PRC டிப்போ பின்புறத்தில் இந்த டிடிசிபி வீட்டு மனைகள் வந்து அமைந்துள்ளது நண்பர்களே. ஒரு அருமையான டிடிசிபி லேஅவுட்டு நம்ம t kallupatti panchayat டவுனில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு டிடிசிபி லேஅவுட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜபாளையம் NHக்கு மிக அருகில் இருக்குது. நம்ம t kallupatti PRC டிப்போவுக்கு பின்பகுதியில் வந்து இந்த டிடிசிபி லேஅவுட் வீட்டு மனைகள் வந்து அமையப்பட்டிருக்கு நண்பர்களே. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 சென்ட்லேருந்து பார்த்திங்கன்னா 5, 5.5, 6 சென்ட் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து வீட்டு மனைகளை வந்து லேஅவுட் வந்து பிரிச்சிருக்காங்க. இந்த டிடிசிபி வீட்டு மனைகளுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா நியர்பையாகவே வந்து பார்த்திங்கன்னா petrol bulk, bank, super market, அது போக வந்து அடிப்படை வசதிகளான கடைகள் வந்து union office எல்லாமே வந்து மிக அருகில் வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. NHலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 100-150 மீட்டர்லேயே இந்த டிடிசிபி வீட்டு மனைகள் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு பஸ் ஸ்டாப்பு எல்லாமே வந்து மிக அருகில் இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கும் இந்த இடம் மிக சிறந்ததாக இருக்கும்.
இந்த டிடிசிபி லேஅவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்டினோடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 3,60,000 ரூபா மட்டும்தான் நண்பர்களே. ஒரு நல்ல ப்ரைஸ் தான்.
இந்த சைட்டை வந்து வாங்க விருப்பப்படக்கூடிய நண்பர்களை வந்து உடனடியாக வந்து நம்முடைய இந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா குறைந்த அளவில் தான் டிடிசிபி வீட்டு மனைகள் பிளாட்டுகள் வந்து விற்பனைக்கு இருக்குது. ஆல்ரெடி பெரும்பாலான பிளாட்டுகள் வந்து புக் ஆயிடுச்சு. அதனால் வந்து பிளாட்டு தேவைப்படக்கூடிய நண்பர்கள் வந்து உடனடியாக வந்து நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி இந்த பிளாட்டை வந்து வாங்கிக் கொள்ள முடியும். நன்றி நண்பர்களே. இது போன்ற தொடர்ந்து நம்ம t kallupatti சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.